பவன் கல்யாண் வந்ததுனால சேகர் பாபுக்கு என்ன பிரச்சனை? சம்பந்தம் இல்லாம என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சென்னையில ஒரு தொகுதியில நின்னு ஜெயிக்க முடியுமா அப்படின்றாரு. அதே வந்துட்டு நான் பவன் கல்யாண் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து காசு கொடுக்காம வேற ஒரு தொகுதியில நின்னு ஜெயிக்க முடியுமான்னு கேட்டா திமுக காரங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுப்பாங்க? இப்போ எங்க கட்சியில annamalai அண்ணன் வந்தா நல்லா இருக்கும்னு எங்களால் கருத்து சொல்ல முடியும் துணை முதலமைச்சரா. திமுக அப்ப ஒரு கருத்து சொல்ல முடியுமா? பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும்தான். அவர் கேள்வி கூட நீங்க ரெண்டாவது தான் கேட்டீங்க, annamalai அண்ணன் ஏன் இதுக்கு ரியாக்ட் பண்ணலன்னு. எல்லாருமே annamalai அண்ணனை சுத்தி தானே வரீங்க அப்படின்னா அவருதான் வந்துட்டு பாஜகவோட முகமா இருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்களும் எதிர்த்தரப்புல இருக்கிறவரே annamalai அண்ணன் பேர் தானே கேட்கும் போது அப்போ அவர் கூட இருக்கிற நாங்க அவரை தானே விரும்புவோம். சேகர் பாபுனால நான் துணை முதலமைச்சரா வந்துருவேன் அப்படின்னு சொன்னாருன்னா அடுத்த நாள் ஒரு சீட் இருக்குமா? நாங்க சொல்றோம்ல, ஏன்னா எங்க கட்சிக்கும் அவங்க கட்சிக்குள்ள வித்தியாசம் இது. அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் அரசியல்ல என்னன்னே தெரியாம சினிமா கூத்தாடியை நம்பி மட்டும் ஓட்டு போடக்கூடிய நபர்கள் தான் vijayக்கு வரப்போறாங்க. என்னோட பிரச்சனை என்ன, இன்னைக்கு எத்தனை பசங்களுக்கு அவங்களோட வார்டு மெம்பர் யாரு, கவுன்சிலர் யாரு, அவங்களோட ஒன்றிய சேர்மேன் யாரு, இவங்கள யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியுது? நிறைய பசங்களுக்கு அவங்களுக்கு எந்த தொகுதியை சார்ந்தவங்க கூட தெரியல.
முருகர் மாநாடு வந்து ஒரு பிரம்மாண்ட மாநாடா வந்து அமைச்சாங்க பாஜக சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும்.
அது இந்து முன்னணி சார்பா நடந்துச்சு, பாஜக சார்பா கிடையாது, இந்து முன்னணி சார்பா.
ஓகே, இந்து முன்னணி சார்பா நடந்தது. ஒரு பெரிய கிரௌடை காமிச்சாங்க. எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருந்தது. ஆந்திராவினுடைய டெப்டி சிஎம் பவன் கல்யாண் அவர்களும் வந்திருந்தாரு. இப்போ sekarbabu அதுக்கு வந்து ஒரு விமர்சனம் தெரிவிச்சிருந்தாரு. தெலுங்கர்களுக்கு இங்க என்ன வேலை?
தெலுங்கருக்கு என்னென்ன வேலைன்னு அவர் டைரக்டா அப்படி கேட்க கிடையாது. பவன் கல்யாணுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டாரு.
ம்.
ஓகேங்களா? இவங்க தான் சொல்றாங்க, அவர் ரெண்டு விதமான பதில் சொல்லணும். பவன் கல்யாண் இங்கே வரக்கூடாது, அவரும் இந்தியன் தான். இவங்க தான் சொல்லுவாங்க நாங்களா திராவிடன். அப்புறம் அவங்க திராவிட நிலப்பரப்புல தானே அவரு வந்திருக்கிறாரு.
ம்.
அது போக சேகர் பாபுவோட வேர்கள் எங்க இருந்து இருக்கு வரைக்கும் கேள்வி கேட்டா என்ன ஆகும்? சரி, சேகர் பாபு கூட விடுங்க, நம்ம கருணாநிதியோட குடும்பம் ஓங்கோல இருந்து வந்த குடும்பம்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இந்த கேள்வி நாங்க எடுத்து வைக்க முடியுமா?
ம்.
எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அது வந்து பிரிவினைவாதத்தை கொண்டு போகணும்.
ம்.
இந்த சமத்துவம் பேசுற கட்சியில இருந்த sekarbabu தான் பிரிவினைவாதத்தை பேசுறாரு.
ம்.
பவன் கல்யாண் வந்ததுனால சேகர் பாபுக்கு என்ன பிரச்சனை? சம்பந்தம் இல்லாம என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சென்னையில ஒரு தொகுதியில நின்னு ஜெயிக்க முடியுமா அப்படின்றாரு. அதே வந்துட்டு நான் பவன் கல்யாண் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து காசு கொடுக்காம வேற ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியுமான்னு கேட்டா திமுக காரங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுப்பாங்க?
இல்ல அப்படி கேட்டாரா பவன் கல்யாண்?
பவன் கல்யாண் எதுக்குங்க பதில் சொல்ல போறாரு? அவர் வந்துட்டு டெப்டி சிஎம், அது போக அவர் சொந்த கட்சியோட தலைவர், ஓகேங்களா? sekarbabu திமுக குடும்பத்துக்கு சேவை செஞ்சா மட்டும்தான் எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். உதயநிதிக்கு கார்டோர் திறந்து விட்டாதான் மாவட்ட செயலர் பதவி கிடைக்கும். ஸ்டாலினுக்கு ரோட் ஷோ காட்டினாதான் அமைச்சர் பதவி கிடைக்கும். இப்படி கீழ்த்தரமாக வேலைகள் செஞ்சா மட்டும்தான் அமைச்சர் பதவியிலையோ எம்எல்ஏ பதவியிலோ sekarbabuனால் இருக்க முடியும். பவன் கல்யாண் அவரோட சொந்த தகுதி முயற்சியில வந்தவர். அந்த அளவு இவருக்கு வந்து எதுக்கு பதில் சொல்லணும்?
சரி, இப்போ சம்பந்தமே இல்லாம வந்து இப்போ எல்லாமே அந்த என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, ஒரு பாத்துல போயிட்டு இருக்காங்க. திமுக அவங்களோட கூட்டணியோட ஒரு பாத்துல போயிட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கும் போது சம்பந்தமே இல்லாம இப்போ வந்து annamalai அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து பரவலா பரவிட்டு இருக்கு. annamalai அவர்களே அது அந்த மாதிரி வந்து சொன்னது கிடையாது எங்கேயுமே.
இல்ல, annamalai அண்ணன் துணை முதலமைச்சர்னா மக்கள் விரும்புறாங்க, பாஜக தொண்டர்கள் விரும்புறாங்க. என்னன்னா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, அதிமுக சார்ந்தவர்கள் வந்துட்டு முதலமைச்சரா இருப்பாங்க, பாஜகவில் இருக்கிறவங்க வந்து அமைச்சரவையில இடம் பிடிப்பாங்கன்னாங்க. 35 அமைச்சரவை இருக்கு, 42 டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல 35 அமைச்சர் இப்ப கரண்ட்ல இருக்காங்க. அதுல 35ல பாஜக எத்தனை அமைச்சர் வேணா கிடைக்கலாம். துணை முதலமைச்சரா சப்போஸ் வந்துச்சுன்னா அது annamalai அண்ணனா இருந்தா நல்லா இருக்கும், மக்கள் விரும்புறது தானே. இப்போ எங்க கட்சியில annamalai அண்ணன் வந்தா நல்லா இருக்கும்னு எங்களால் கருத்து சொல்ல முடியும் துணை முதலமைச்சரா. திமுக அப்படி ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
இல்ல, இப்போ மக்கள் விரும்புறாங்க, நிர்வாகிகள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு உண்மை அது?
எந்த அளவுக்கு உண்மைனா
ஏன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு டேட்டா ஏதாவது கலெக்ட் பண்ணீங்களா?
இல்ல, இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப எல்லாருமே வந்துட்டு நீங்க உங்களை உட்பட எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும்தான். அவர் கேள்வி கூட நீங்க ரெண்டாவது தான் கேட்டீங்க, annamalai அண்ணன் ஏன் இதுக்கு ரியாக்ட் பண்ணலன்னு. எல்லாருமே annamalai அண்ணனை சுத்தி தானே வரீங்க அப்படின்னா அவருதான் வந்துட்டு பாஜகவோட முகமா இருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, நீங்களும் எதிர்த்தரப்புல இருக்கிறவரே annamalai அண்ணன் பேர் தானே கேட்கும் போது அப்போ அவர் கூட இருக்கிற நாங்க அவரை தானே விரும்புவோம்.
இல்ல அவர் ஏன் இதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு தான் கேட்டு வந்தோம்.
எத்தனை தலைவர் இருக்காங்களே பாஜக, அவங்க பேரை நீங்க கேட்காம ஏன் ஸ்பெசிபிக் annamalai அண்ணனை கேட்கிட்டீங்கன்னா அவரை சுத்தி அரசியல் நகருது, ஓகேங்களா?
அதுதான். ம் ம்
அப்படின்னா அவர் தான் ஸ்டாரா இருக்காரு. அந்த ஸ்டார் எங்களுக்கு வந்துட்டு துணை முதலமைச்சரா வந்தா நல்லா இருக்கும், நாங்க விரும்புறோம்.
ம் அப்போ இப்போ மாநில தலைவரா இருக்க நயினார் நாகேந்திரன் வந்தா அதை நீங்க விரும்பலையா உங்க நிர்வாகிகள் யார்?
அதான் சொல்றாங்களே, யார் வேணாலும் வரட்டும். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் இதோட நல்ல தகுதியானவர் தான். annamalai அண்ணனா வந்துட்டு மக்கள் விரும்புறாங்க, இளைஞர் விரும்புறாங்க. ஏன்னா annamalai அண்ணனுக்கு இப்பதான் 41 வயசு. 41 வயசுல இந்த அளவுக்கு எந்த ஒரு அரசியல் பின்புலமோ சினிமா பின்புலமோ இல்லாத ஒரு நபர் இந்த அளவுக்கு தமிழக அரசியல பேசும் பொருளா இருக்கிறவர் annamalai அண்ணன் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவரோட 42வது வயசுலயோ 43வது வயசுலயோ துணை முதலமைச்சரா வந்தார்னா மக்கள் விரும்புற இளைஞர் வந்துட்டு அமைச்சரவையில் இருக்கிறாருன்றது வந்து இளைஞர் விரும்புற செயல் தானே இது.
ம்.
இப்படி ஒரு விஷயம் நடந்தா நல்லா தானே இருக்கும்.
ம்.
நாங்க வந்து அதான் சொல்றேன், எங்க கட்சியில நயினார் அவர்களும் வரலாம், யார் வேணாலும் வரலாம், என் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனா நாங்க இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, ஜனநாயக கடமை எங்களுக்கு இருக்கு, எங்க கட்சியில கொடுத்திருக்காங்க. ஆனா இதே திமுக வந்துட்டு உதயநிதிக்கு பதிலா இவர் வருவாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? இதே sekarbabu இருக்காருல்ல, sekarbabuனால நான் துணை முதலமைச்சரா வந்துருவேன் அப்படின்னு சொன்னாருன்னா அடுத்த நாள் ஒரு சீட் இருக்குமா? நாங்க சொல்றோம்ல, ஏன்னா எங்க கட்சிக்கும் அவங்க கட்சிக்குள்ள வித்தியாசம் இது. எங்களுக்கு ஜனநாயகத்தை ரீதியான பின்பற்ற கட்சி எங்க கட்சி,
இப்ப அதிமுக இதுலயும் இதே நிலைமை தானே சார்?
அது அவங்க கட்சி. அதுவும் சொல்றேன், அவங்க கட்சியில யாரு இது வேட்பாளரோ அவங்க தானே சொல்ல போறாங்க. அவங்க கட்சி தெளிவா சொல்லிட்டாங்களே, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க கட்சியில வந்து இப்போதைக்கு சொல்ல கிடையாது, நாங்க வந்து ஒப்பீனியன் சொல்றோம். ஹைகமாண்ட் தான் முடிவு எடுக்க போகுது. நாளைக்கு எத்தனை சீட்டு வாங்க போறோம், யாரு எந்த அமைச்சரவை, யாருக்கு எந்த தொகுதி, எல்லாமே வந்துட்டு ஹைகமாண்ட் தான் முடிவு பண்ண போகுது. எண்ட் ஆஃப் the டே எங்களோட கருத்துக்களை நாங்க சொல்றோம்.
இல்ல, உங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கு பாஜக முழு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா திமுக அந்த சுதந்திரம் இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
அதிமுக இருக்கான்னு நான் கேக்குறேன்.
அது அவங்க கட்சி தான் கேட்கணும். ஏன்னா நான் சொல்றேன், நான் இன்னொரு கட்சியை பத்தி நான் விமர்சனம் போனது எனக்கு தேவை கிடையாது.
திமுக மட்டும் இப்ப
திமுக வந்துட்டு எங்களை எதிர்கட்சி தானே.
ம்.
இப்ப அலைட் பார்ட்டி வந்துட்டு அவங்களுக்கு இருக்கிறது உள்ள வந்து இன்டெப்தா போய் நாங்க அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு நாங்க இருக்கோம்.
ம்.
அவங்க கட்சி அவங்க விருப்பம். அவங்களே வந்து எடப்பாடி பழனிசாமின்னு வாரிசு அரசியல் ஒரு ரீதியா வர கிடையாதுல்ல.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமின்னா அவங்க அப்பா வந்துட்டு அதிமுக இருந்தார், அவரே கிளை செயலாளரா இருந்து வந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி, கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர் தானே. உதயநிதி மாதிரியும் அவங்க அப்பா mkstalin மாதிரியும் எடுத்தடுப்புலேயே வந்து அரசியலுக்கு வந்து குதிச்சவங்களா?
ம்.
இல்ல இல்ல, அவர் கீழ்மட்டத்திலிருந்து வந்த தலைவர் தானே எடப்பாடி பழனிசாமியுமே.
இப்போ இருக்கக்கூடிய அரசியல்ல பாத்தீங்கன்னா ஒரு 25, 26, 24 இந்த வயதில் உள்ள இளைஞர்கள் வந்து அரசியலை ரொம்பவே உற்று நோக்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு நான் உங்களை கூட சொல்லுவேன். உங்களை மாதிரி பல இளைஞர்கள் வந்து இதே மாதிரி அரசியலுக்குள்ள வந்து அவங்களோட பார்வையை வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்துட்டு எந்த மாதிரி பார்க்க கூடாதுன்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் இன்னைக்கு அரசியல்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இன்னைக்கு கூட யங்ஸ்டர்ஸ் ஒரு எஸ்யூவி கார் எடுத்துக்கணும், அதுல கார்ல கொடியை ஏத்திக்கணும், வெள்ளை சட்டையை போட்டுக்கணும், 4 பேரை வந்து பக்கத்துல நிக்க வச்சுக்கணும், அப்பப்போ முக்கிய தலைவர்களை போய் அமைச்சர்களை பார்த்துட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டா இதுக்கு பேர் தான் அரசியல் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அரசியல் அது கிடையாது. அரசியல் என்னன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ களத்துல போய் குரல் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்கீம் வருது, ஒரு திட்டத்தை இருக்குன்னா அதனோட பாதகம் சாதகத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சு மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுறதுக்கு பேரப்படுறது அரசியலை தவிர்த்து இது மட்டுமே தான் அரசியல், மற்றபடி எதுவுமே அரசியல் கிடையாது.
ம்.
மக்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன்னா அரசியல் என்பது என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் அரசியல் மாட்டும்.
ம்.
இப்ப என் ஊர்ல ஒரு விதமான அரசியல் இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு கிலோமீட்டர்ல இன்னொரு ஊர்ல வந்துட்டு இன்னொரு விதமான அரசியல் இருக்கும்.
ம். ம்.
அதுதான் அரசியல் களமே மாறும். அங்க இருக்கிற மக்களோட பிரச்சனைகளோ தேவைகளோ வேற மாதிரி இருக்கும். என் மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன இப்ப உடனே செய்ய முடியும்? ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே நாள்ல செய்ய முடியாது.
ம்.
அதனாலதான் 5 வருஷம் பீரியட் கொடுக்குறாங்க.
ம்.
எதை எதை எப்ப எப்படி செய்யணும், மக்களோட பிரச்சனையை எடுத்து குரல் கொடுக்கணும், எல்லாரையும் சமமா பார்க்கணும்.
ம்.
அது போக இளைஞர்கள் வரணும்னா இளைஞர்கள் வந்து இப்ப நிறைய பேர் சினிமா முகத்துல தான் இருக்காங்க. நீங்க இதே எடுத்துக்கிட்டீங்கன்னா 2019 மக்கள் நீதி மய்யம் கட்சி 3வது பெரிய கட்சின்னு பேர் வந்துச்சு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற தெரியாம போச்சு. அன்னைக்கு மக்கள் நீதி மய்யத்துக்கு அதிகமா ஓட்டு போட்டது யாரு? இளைஞர்கள் தான்.
ம்.
அது போக எலைட்டுன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே பெருமிதமா நினைக்கக்கூடிய ஒரு மக்கள் கூட்டம், அவங்க மட்டும்தான் மக்கள் நீதி மய்யத்துக்கு ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் அரசியல்ல என்னன்னே தெரியாம சினிமா கூத்தாரை நம்பி மட்டும் ஓட்டு போடக்கூடிய நபர்கள் தான் vijayக்கு வரப்போறாங்க. என்னோட பிரச்சனை என்ன, இன்னைக்கு எத்தனை பசங்களுக்கு அவங்களோட வார்டு மெம்பர் யாரு, கவுன்சிலர் யாரு, அவங்களோட ஒன்றிய சேர்மேன் யாரு, நகர்பதிக்கு வந்துட்டா அவங்களோட சேர்மேனு, அவங்களோட கவுன்சிலர், இவங்க யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியுது? நிறைய பசங்களுக்கு அவங்களுக்கு எந்த தொகுதியை சார்ந்தவங்க கூட தெரியல. இதே தாவைக்கழகம் உட்பட சொல்றேன் நான். என்னோட பிரச்சனை என்ன, நான் வாய்ஸை வந்து ரைஸ் அவுட் பண்ணணும்.
ம்.
அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் நான் நினைக்கிறேன்.
2026 நெருங்கிடுச்சு, எலெக்ஷனும் நெருங்கிடுச்சு. யார் வின் பண்ணுவா அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, யார் வின் பண்ணுவான்னு கேட்டா இன்னும் களம் எப்படி வேணாலும் மாறலாம். எங்களை கேட்டா எங்களோட என்டிஏ அலையன்ஸ் தான் வின் பண்ணணும்னு நாங்க சொல்லுவோம். அதான் இப்போதைக்கு நாங்க சொல்ல வேண்டியது.
அதிமுக கேட்டா அதிமுக அலையன்ஸ் வின் பண்ணும்னு சொல்லுவாங்க.
அதிமுக அலையன்ஸ், அதிமுக எங்களோட தானே இருக்காங்க, என்டிஏ அலையன்ஸ்குள்ள தானே அதிமுக இருக்கு.
இல்லம்மா, அந்த ஒரு கருத்துலயே நிறைய வேறுபாடு இருக்கு.
புரியல, என்ன கருத்து வேறுபாடு?
இப்போ அதிமுக கேட்கும்போது அதிமுக கூட்டணி தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதிமுக கூட்டணிக்குள்ள என்டிஏ இருக்குன்னு சொல்றாங்க.
ம் இல்ல, ஒண்ணு இல்ல.
என்டிஏ
அமித்ஷா அவர்கள் வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ எல்லா தலைவர்களுமே வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க, இது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு. பிஜேபியோட ஹெட் யாரு? ஹைகமாண்டா இருக்கிறவர் வந்து அமித்ஷா.
ம். ம்.
admk யோட ஹைகமாண்டா இருக்கிறவர் எடப்பாடி பழனிசாமி. இவங்க ரெண்டு பேருமே வந்து என்டிஏன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டா மத்தவங்க சொல்ற கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்ல.
தேவையில்லை.
ஏன்னா ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா அப்பாவுக்கு வந்து அப்பா எடுக்கிற முடிவு தான் கடைசியா ஃபைனலா இருக்குமே தவிர்த்து மத்தவங்களுக்கு வந்து ஒப்பீனியன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஒப்பீனியன் தான் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக கூடாது.
ம். ம்.
யார் எண்ட் ஆஃப் the டே அங்க ஹெட்டா இருக்காங்களோ அவங்களோட முடிவு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
பாஜக தெளிவா சொல்லிட்டாங்க என்டிஏ அலையன்ஸ்னு. அண்ணா திமுகவோட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்டிஏ அலையன்ஸ் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் வேற யார் சொல்லணும்?